வணக்கம் நம்பிக்கை. இன்றைய தொகுப்புல நம்ம பார்க்க போறது Moai சிலைகளை பற்றி தான். இந்த சிலைகளை பற்றி அரிய தகவல்களை நமக்காக வழங்குறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் நம்முடன் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், Moai சிலைகளை நம்ம ஏன் உலக அதிசயம் அப்படின்னு சொல்றோம்?
Moai சிலைகள் பண்டைக்கால கல் சிலைகள், இன்னும் சொல்லப்போனால் கல் தலை சிலைகள். இந்த சிலைகள் அமைந்திருக்கிற இடம் ஈஸ்டர் தீவு. ஈஸ்டர் தீவு சிலி நாட்டின் ஓரங்கம். சிலி நாடு தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்குது. ஸோ அவ்வளவு தொழில்நுட்பம் வளராத காலகட்டத்தில் இந்த கல் தலை சிலைகள் எப்படி உருவாக்கப்பட்டன, எப்படி நீண்ட தூரம் நகர்த்தி கொண்டு வரப்பட்டன அப்படிங்கிறதெல்லாம் பெரிய வியப்புக்குரிய விஷயங்கள். ஸோ இவை பற்றி நிறைய தகவல்களை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த அதிசய Moai சிலைகள் எங்க அமைந்திருக்கின்றனன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த Moai சிலைகள் ஈஸ்டர் தீவுகளில் இருக்கின்றன. ஈஸ்டர் தீவு என்பது ஒரு சின்னஞ்சிறு தீவு, 163 ஸ்கொயர் கிலோமீட்டர் கொண்ட ஒரு முக்கோண வடிவிலான தீவு. இது சிலி நாட்டின் ஒரு அங்கம் என்றாலும் கூட சிலியிலிருந்து 3500 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு தீவு. ஈஸ்டர் தீவில்தான் இந்த பாறையிலிருந்து எடுத்து செதுக்கப்பட்ட கல் தலை சிலைகள் அடுக்கடுக்காக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன.
சார், அந்த பகுதியில மொத்தம் எத்தனை சிலைகள் இருக்கு சார்?
ஈஸ்டர் தீவுகளில் கிட்டத்தட்ட 1500 Moai சிலைகள் உள்ளன. இவை அனைத்துமே தலைப்பகுதி பெரிதாக இருக்கும். கிட்டத்தட்ட மனித உடலில் 5ல் 3 பங்கு பெரிய தலை. அந்த உருவத்தில் செதுக்கப்பட்டு ஆங்காங்கே அடுக்கடுக்காக அமைக்கப்பட்டுள்ளன.
எவ்வளவு சிலைகள் இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா அந்த சிலைகள் ஒன்னொன்னும் எந்த அளவுக்கு பெரியதா இருக்கு?
Moai சிலைகளின் அளவு வேறுபடுகிறது. 3 மீட்டர் உயரம் முதல் 10 மீட்டர் உயரம் வரை உள்ள சிலைகள் காணப்படுகின்றன. இந்த கல் தலை சில சிலைகள் 10 டன் எடை கொண்டவை, சில சிலைகள் 80 டன் வரை எடை கொண்டவை. மிகப்பெரிய சிலையான பரோ 82 டன் எடை கொண்டது. இந்த கல் தலை சிலைகளின் தலையில் புக்காவ் எனப்படும் சிவப்பு நிற தொப்பியும் அணிவிக்கப்பட்டிருக்குது. இன்னொரு முக்கியமான Moai சிலை அது முடிவடையாமல் இருக்குது. அது ஒரு பெரிய சிலை. அந்த சிலை முடிவடைந்திருந்தால் 21 மீட்டர் உயரம் கொண்டதாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட 270 டன் எடை கொண்டதாக இருந்திருக்கும். ஸோ அந்த அளவு சிறிய Moai சிலைகளிலிருந்து பிரம்மாண்டமான Moai சிலைகள் வரை உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த சிலைகள்லாம் எப்போது உருவாக்கப்பட்டன சார்?
Moai சிலைகளை உருவாக்கியவர்கள் ஈஸ்டர் தீவில் வாழ்ந்த பண்டைய ருப்பானோய் மக்கள். கிமு 1100 முதல் கிபி 1500 வரையிலான காலகட்டத்தில் பல்வேறு கட்டங்களில் இந்த சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் பெரும்பாலானவை கிபி 13ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 15ஆம் நூற்றாண்டு வரை உருவாக்கப்பட்டவை.
இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய இந்த Moai சிலைகளை எப்படி உருவாக்குனாங்க சார்?
ஏற்கனவே எரிந்து பாறையாக குளிர்ந்துவிட்ட எரிமலையிலிருந்து தான் இந்த சிலைகள் பெரும்பாலும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் இரும்பு பயன்பாட்டுக்கு வந்திராத காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட இந்த சிலைகளை அந்த எரிமலை பாறையிலிருந்து செதுக்கி உருவாக்குவது எளிது. அதனால்தான் அந்த எரிமலை பாறைகளிலிருந்து இந்த சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. எரிமலை பாறைகளிலிருந்து இந்த சிலைகளை உருவாக்க டோக்கி எனப்படும் கல் கருவிகளை மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மனித தலை சிலைகளை சுற்றி உள்ள இடங்களில் இந்த டோக்கி எனப்படும் கல் கருவிகள் ஏராளமான அளவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரம்மாண்டமான கல் சிலைகளை எப்படி வெகு தூரம் நகர்த்தி கொண்டு வந்தார்கள் என்பது ஒரு வியப்புக்குறி. ஏனென்றால் அந்த பகுதியில் அதிகம் மரங்களும் கிடையாது. ஸோ எப்படி என்ன மெத்தட்ஸில் அதை கொண்டு வந்தாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் பல கேள்விகளை உருவாக்கியிருக்கு.
சார், இந்த அற்புதமான Moai சிலைகளை என்ன நோக்கத்தோட உருவாக்கப்பட்டிருக்கு? அது மட்டும் இல்லாம இந்த சிலைகள்ல வந்து மனித முகத்துடன் உருவாக்கியிருக்காங்களே, அதற்கான காரணம் என்ன?
ரப்பானூய் மக்கள் தங்களுடைய மூதாதையர்களின் நினைவாகத்தான் இந்த சிலைகளை உருவாக்கியிருக்கிறார்கள். ஸோ தங்களுடைய மூதாதையர்கள் அவருடைய உருவங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலை வடிவங்களை முக்கியமாக செதுக்கியிருக்கிறார்கள். 1722ஆம் ஆண்டு முதன் முதலாக இந்த ஈஸ்டர் தீவுக்கு வந்த ஐரோப்பியரான ஜாக்கப் ரோக்வீன் என்ன சொல்கிறார்னா, இந்த சிலைகளுக்கு மக்கள் அடிக்கடி பிரார்த்தனை செய்வதை அவர் பதிவிட்டிருக்கிறார். எனவே மூதாதையர் வழிபாட்டுக்காக உருவாக்கப்பட்டவை இந்த சிலைகள் என்பதுதான் இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல்.
ஒரு கட்டத்துக்கு மேல Moai சிலைகள் வந்து வீழ்ச்சி அடைந்ததை பார்க்க முடிந்தது. அதுக்கான காரணம் என்ன சார்?
பழங்குடியின மக்களிடையே யுத்தம் ஏற்பட்ட காலகட்டங்களில் இந்த சிலைகள் மீது பல்வேறு பாதிப்புகள் வந்தன. பல சிலைகள் கவிழ்க்கப்பட்டன, சில திருடிச் செல்லப்பட்டன, சில சேதமுற்றன. ஆனால் ஆழமான அடித்தளத்துடன் உருவாக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான சிலைகள் சேதமின்றி தப்பித்தன. தற்போது யுனெஸ்கோவும் சரி, சிலி நாடும் சரி, இந்த இருக்கிற சிலைகளை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கிறார்.
இந்த Moai சிலைகளுக்கு இருக்கக்கூடிய சுற்றுலா முக்கியத்துவம் பற்றி சொல்லுங்க சார்.
1995ஆம் ஆண்டு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக இந்த ஈஸ்டர் தீவு அறிவிக்கப்பட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த Moai சிலைகள். அதுக்கு பிறகு இந்த Moai சிலைகளுடைய பாப்புலாரிட்டி ரொம்ப அதிகமாச்சு. சுற்றுலா பயணிகள் ஏராளமானவர்கள் ஈஸ்டர் தீவுக்கு இதற்காகவே தேடி வருகிறார்கள். சுற்றுலா பயணிகளுக்காகவே பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன.
பிரம்மாண்டமான 15 சிலைகள் ஒரு தொகுதியாக அமைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளை வெகுவாக ஈர்க்கிறது. ஈஸ்டர் தீவில் உள்ள ரபானூய் மக்களின் பாரம்பரிய இசை, நடனம் போன்றவற்றை அனுபவிக்க சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன.
மோயை சிலைகள்னு சொல்லக்கூடிய இந்த பழங்கால கல் சிலைகளை பற்றிய பல விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு சின்ன தொகுப்பா இப்ப சொல்றீங்களா சார்?
தென் அமெரிக்க கண்டத்தில் உள்ள சிலி நாட்டின் ஒரு அங்கமான ஈஸ்டர் தீவில்தான் இந்த Moai சிலைகள் உள்ளன. இவை பண்டைக்கால கல் தலை சிலைகள். அந்த தீவில் வாழும் ரபானூய் மக்கள் தங்களுடைய மூதாதையர்களை நினைவு கூர்வதற்கும் வழிபடுவதற்குமாக உருவாக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான சிலைகள் உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருகின்றன. சில சிலைகள் திருடப்பட்ட போதும் சேதமுற்ற போதும் இருக்கிற சிலைகள் கவனத்தோடு யுனெஸ்கோவாலும் சிலி நாட்டு அரசாங்கத்தாலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன.
மோயை சிலைகளை பற்றி பல தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி சுமையா.